தமிழகத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் மிக ரம்மியமான பள்ளத்தாக்குகள், அப்புறம் மனதை மயக்கிற பனிமூட்டம், குளு குளு சீதோஷ நிலை, இதுதான் பார்த்தீங்கன்னா Kodaikanal ஓட ஸ்பெஷல். ஸோ கோடைக்காலம் வந்துருச்சு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தென் தமிழ்நாடோ சரி, அல்லது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இடத்துலையுமோ, அல்லது இந்தியாவிலேருந்து பல இடங்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்து பல பேரும் தேடி வர்ற தஞ்சமடைகிற ஒரு இடம் தான் Kodaikanal. ஏன்னா அதோட கிளைமேட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இயற்கை அழகை கண்டு ரசிக்கும் ஒரு சுற்றுலா பயணிகள் தற்போது போதைப் பொருட்களுக்காக இங்கு வர தொடங்கியுள்ளனர் அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் வெளியே வந்திருக்கு. இந்த ஒரு மோசமான கலாச்சார மாற்றத்தால் குடும்பத்துடன் வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை குறைஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்கிறாங்க சுற்றுலாத்துறையிலிருந்து. ஒரு டைம்ல அறுபது லட்சம் உள்நாட்டு பயணிகளும் அறுபதாயிரம் வெளிநாட்டு பயணிகளும் வந்து சென்றிருக்காங்களாம் இந்த Kodaikanal க்கு. ஆனால் இப்போ மிக மிக சொற்பமான மக்கள் தான் வந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. முன்னொரு காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக கல்யாணம் ஆனவங்க அப்படின்னு இருந்தாலே உடனே எப்பப்ப Kodaikanal க்கு ஹனிமூன் போற அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி கேட்கறதே ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்றது மட்டும் தான் நம்ம யோசிக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த கோடை வாசஸ்தலத்துக்கு குடும்பம் குடும்பமாக தான் எல்லாரும் வந்தாங்க சுற்றுலாக்கு அப்படின்றது தான் வரலாறு. ஆனால் இப்போ வந்து இளைஞர்கள் மட்டும் வராங்க அப்படின்றது தான் பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. எதனால ஒருவேளை அவங்க ரொம்ப என்ஜாய் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு காளானை தேடி வர்றாங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. Kodaikanal க்கு வந்து இறங்குற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேராக எல்லாரும் Kodaikanal போகிறதில்ல, அங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற Vattkanal அப்படின்ற ஒரு இடத்த தேடி தான் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வட்டக்கானலில் வந்து நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம் ரசிக்கும்படியான ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதுதான் இல்லை. குண்டும் குழியுமா ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சு போகிற மண் சாலை தான் அந்த ஊருக்கு போக முடியும். ஒரு வழி பாதை மாதிரி தான் கிட்டத்தட்ட, எதிர்த்து வர்ற வண்டிக்கு இடம் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு வாகன நெரிசல்கள் அதிகமாக ஏற்படுற ஒரு ரோடு அந்த ரோடு. எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே இல்லாத அங்கே உள்ள ரிசார்ட், லாட்ஜ், காட்டேஜ் அறையில் வந்து தங்குறாங்களாம் இளைஞர்கள். இதன் பின்னணியை வந்து விசாரித்தோம் அப்படின்னா தான் ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அங்கே வந்து போனீங்க அப்படின்னா எளிதாக வந்து போதைப் பொருட்கள் கிடைக்குது, அதை தேடி தான் இளைஞர்கள் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா போதை காளான் அப்படின்ற ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஹிப்பி கலாச்சாரத்தை பின்பற்றிய வெளிநாட்டினர் சிலர் Kodaikanal இல் உள்ள Vattkanal பகுதியில் தங்கினர். இவர்கள்தான் இந்த மேஜிக் காளானை கண்டுபிடித்து போதைக்காக பயன்படுத்தி உள்ள வந்துள்ளனர். அதன் பின் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் அதிக அளவில் வந்து இதை பயன்படுத்த ஆரம்பித்தனர். அதன் அடையாளமாக இன்றும் கூட Vattkanal பகுதியில் உள்ள சில பெட்டி கடைகளில் ஹீப்ரு எழுத்துக்களில் மெனு அறிவிப்பு பலகைகள் காணப்படுகின்றன. இவர்களிடம் ஆரம்பித்த இந்த போதை காளான் பழக்கம் தற்போது உள்ளூர் போதை கும்பல் மூலம் சுற்றுலாவுக்கு வரும் இளைஞர்களிடம் பரவி வருகிறது. போதை தரும் இந்த மேஜிக் காளான்கள் Kodaikanal இல் அடர்ந்த வனப்பகுதிகளில் இயற்கையாக வளர்கின்றன. இதை பறித்து வருமாறு வனப்பகுதிக்குள் விறகு சேகரிக்க செல்லும் பெண்களிடமும் முன்பணம் கொடுத்து போதை கும்பல் அனுப்புகிறது. ஒரு காளானுக்கு ரூபாய் இருபது கூலி கொடுக்கின்றனர். இதற்கு வனத்துறையினர் சிலர் உடந்தையாக இருப்பது புகார் கூறப்படுகிறது. இந்த போதை கும்பலுக்கும் பாலியல் தொழில் கும்பலுக்கும் சர்வதேச அளவில் நெட்வொர்க் இருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுறாங்களாம். Kodaikanal இல் பிளஸ் டூ படித்த மாணவர்கள் சிலர் மேற்கொண்டு படிக்காமல் தடம் புரண்டு போதை கும்பலுக்கு ஆள் பிடித்து கொடுக்கும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகின்றனர். இந்த இளைஞர்களை அழிவிலிருந்து மீட்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க இங்கு உள்ள உள்ளூர்வாசிகள்.